தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் ஏழாம் மற்றும் எட்டாம் வகுப்பு. வெப்பநிலை மற்றும் வெப்பம். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். வெப்பம் ஓர் ஆற்றல். இதன் SI அலகு ஜூல். பொதுவாக வெப்பத்தை கலோரி எனும் அலகால் குறிப்பிடுகிறோம். ஒரு கலோரி என்பது 4.189 ஜூல் ஆகும். வெப்பநிலையானது செல்சியஸ், ஃபாரன்ஹீட், ரான்கின் அலகுகளை பயன்படுத்தி அளக்கப்படுகிறது. வெப்பநிலையின் SI அலகு கெல்வின். பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க பொருளின் வெப்ப ஆற்றலும் அதிகரிக்கும். வெப்பநிலையானது பொருளிலுள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஓர் அளவீடு ஆகும். பொருட்கள் வெப்பத்தால் விரிவடைகின்றன, குளிர்விக்கும் போது சுருங்குகின்றன. வெப்பநிலையை அளவிடும் கருவி வெப்பநிலைமானி. வெப்பநிலைமானிகளில் பாதரசம் அல்லது ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது. பாதரசத்தின் உறைநிலை -39 டிகிரி செல்சியஸ், கொதிநிலை 357 டிகிரி செல்சியஸ். எத்தில் ஆல்கஹாலின் உறைநிலை -114.1 டிகிரி செல்சியஸ், கொதிநிலை 78.37 டிகிரி செல்சியஸ். மனித உடலின் சராசரி வெப்பநிலை 36.9 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். மருத்துவ வெப்பநிலைமானி மூலம் 35 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையை அளவிட முடியும். ஆய்வக வெப்பநிலைமானி மூலம் -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையை அளவிட முடியும். டிஜிட்டல் வெப்பநிலைமானிகளில் பாதரசமோ ஆல்கஹாலோ பயன்படுத்தப்படாமல் வெப்ப உணர்வி பயன்படுத்தப்படுகிறது. சுவீடன் நாட்டு வானியலாளர் ஆண்ட்ரஸ் செல்சியஸ் பெயரால் செல்சியஸ் அலகீட்டு முறை அழைக்கப்படுகிறது. இம்முறையில் நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ், கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். ஜெர்மன் மருத்துவர் டேனியல் ஃபாரன்ஹீட் பெயரால் ஃபாரன்ஹீட் அலகீட்டு முறை அழைக்கப்படுகிறது. இம்முறையில் நீரின் உறைநிலை 32 டிகிரி ஃபாரன்ஹீட், கொதிநிலை 212 டிகிரி ஃபாரன்ஹீட்.
வில்லியம் லார்டு கெல்வின் பெயரால் கெல்வின் அலகீட்டு முறை அழைக்கப்படுகிறது. இது தனிச்சுழி வெப்பநிலைமானி எனவும் அழைக்கப்படுகிறது. ஃபாரன்ஹீட் அளவு முறையை கெல்வின் முறைக்கு எளிமையாக மாற்றவே ரான்கின் முறை பயன்படுகிறது. ஃபாரன்ஹீட் அளவீட்டிற்கும் செல்சியஸ் அளவீட்டிற்கும் உள்ள தொடர்பு F-32 by 9 Saman C-0 by 5 ஆகும். கெல்வினுக்கும் செல்சியஸுக்கும் உள்ள தொடர்பு K சமன் டிகிரி செல்சியஸ் கூட்டல் 273.15 ஆகும். ரான்கின் முறைக்கும் பாரன்ஹீட்டுக்கும் உள்ள தொடர்பு R சமன் டிகிரி ஃபாரன்ஹீட் கூட்டல் 459.67 ஆகும். பெருவெடிப்பு நிகழ்ந்த சில கணங்களில் பேரண்டத்தின் வெப்பநிலை 10⁻³² கெல்வின். இயற்கையாகவே புவியில் மூன்று நிலைகளிலும் காணப்படும் ஒரே பொருள் நீர். திட நிலையில் உள்ள பொருள் திரவ நிலைக்கு மாறுதல் உருகுதல். திரவ நிலையில் உள்ள பொருள் திட நிலைக்கு மாறுதல் உறைதல். திரவ நிலையில் உள்ள பொருள் வாயு நிலைக்கு மாறுதல் ஆவியாதல். வாயு நிலையில் உள்ள பொருள் திரவ நிலைக்கு மாறுதல் குளிர்தல். திட நிலையில் உள்ள பொருள் வாயு நிலைக்கு மாறுதல் பதங்கமாதல். வாயு நிலையில் உள்ள பொருள் திடநிலைக்கு மாறுதல் படிதல் அல்லது படிகமாதல். வெப்ப பரிமாற்றம் வெப்ப கடத்தல், சலனம், கதிர்வீசல் போன்ற மூன்று முறைகளில் நிகழ்கிறது. அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் இயக்கமில்லாமல் வெப்பத்தை கடத்தும் முறை வெப்ப கடத்தல். உலோகங்களில் வெப்பம் பரவுதல் இம்முறையில் ஆகும். வெப்ப கடத்தல் சலவை பெட்டி, சமையல் பாத்திரங்கள், இக்லூ எனும் பனி வீடுகளில் பயன்படுகிறது. மூலக்கூறுகளின் இயக்கத்தால் வெப்பம் பரவும் முறை வெப்பச்சலனம். நீர் சூடேறுதல் இம்முறையில் ஆகும். இம்முறை திரவங்கள் மற்றும் வாயுக்களில் நடைபெறுகிறது. நிலக்காற்று, கடல் காற்று, குளிர்சாதன பெட்டி போன்றவற்றில் வெப்பச்சலன முறை நடைபெறுகிறது. ஊடகமின்றி வெப்பம் பரவுதல் வெப்ப கதிர்வீச்சு. சூரியனிலிருந்து பூமிக்கு வெப்பம் பரவுவது இம்முறையில் ஆகும். மீயுயர் வெப்பநிலையில், அதாவது 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது மங்கிய சிவப்பு நிறத்தில் தெரியும். மேலும் வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறத்தை தொடர்ந்து வெள்ளை நிறத்தில் ஒளிரும். இதற்கான உதாரணம் சூரியன் ஆகும். ஒரு பொருளின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் அல்லது 1 கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றல் வெப்ப ஏற்புத்திறன் ஆகும்.
இதன் SI அலகு ஜூல் பை கெல்வின். நீர் அதிக வெப்ப ஈர்ப்பு திறன் கொண்டது. ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் அல்லது 1 கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலே அப்பொருளின் தன்வெப்ப ஈர்ப்பு திறன் எனப்படுகிறது. தன்வெப்ப ஈர்ப்புத் திறனின் அலகு joule by kilogram by kelvin ஆகும். ஒரு பொருள் ஈர்க்கும் அல்லது இழக்கும் வெப்பத்தினை அளவிட உதவும் கருவி கலோரிமீட்டர். இது திரவத்தின் வெப்ப ஈர்ப்புத் திறனின் மதிப்பை கணக்கிட உதவுகிறது. முதன் முதலாக லவாய்ஷியர், லாப்லாஸ் ஆகியோரால் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பனிக்கட்டி கலோரிமீட்டர் பயன்படுத்தப்பட்டது. நீர் சூட்டேற்றி, அறைகளின் மைய சூட்டேற்றி, காற்று பதனாக்கி, குளிர்பதனி, நுண்ணலை அடுப்பு போன்ற கருவிகளில் வெப்ப கட்டுப்படுத்தி தெர்மோஸ்டாட் பயன்படுகிறது. வெப்பக் குடுவையை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் திவார். வெப்பக் குடுவையின் வெற்றிடமானது வெப்பச்சலனம், வெப்பக்கடத்தலால் ஏற்படும் வெப்ப இழப்பை தடுக்கிறது. பளபள சில்வர் பூச்சு வெப்ப கதிர்வீச்சினை தடுக்கிறது. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். பின்வருவனவற்றுள் தவறான கூற்று எது? 1. பொருள் ஒன்று எவ்வளவு சூடாக உள்ளது அல்லது எவ்வளவு குளிர்ச்சியாக உள்ளது என்பதை அளவிடுதலே வெப்பநிலை ஆகும். 2. SI அலகு முறையில் வெப்பநிலையின் அலகு கெல்வின். 3. செல்சியஸ் அளவீட்டு முறை 180 சம பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 4. -273 டிகிரி செல்சியஸ் தனிச்சுழி வெப்பநிலை எனப்படுகிறது. விடை: செல்சியஸ் அளவீட்டு முறை 180 சம பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நிலக்காற்று, கடல்காற்று ஆகிய நிகழ்வுகள் உருவாவதற்கு காரணம் எது? 1. வெப்பச்சலனம். 2. வெப்பக்கடத்தல். 3. வெப்பக்கதிர்வீச்சு. 4. காலநிலை மாற்றம். விடை: வெப்பச்சலனம். இத்துடன் NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். 40 டிகிரி செல்சியஸ் என்பதை ஃபாரன்ஹீட் அளவீட்டிற்கு மாற்றுக. 1. 102 டிகிரி ஃபாரன்ஹீட். 2. 104 degree Fahrenheit. 3. 109 degree Fahrenheit. 4. 100 degree Fahrenheit. விடை: 104 டிகிரி ஃபாரன்ஹீட். மருத்துவ வெப்பநிலைமானியின் குறைந்தபட்ச வெப்பநிலை.
அதிகபட்ச வெப்பநிலையின் செல்சியஸ் அளவுகள் யாவை? 1 35 degree Celsius, 42 degree Celsius. 2 36 degree Celsius, 43 degree Celsius. 3 34 degree Celsius, 41 degree Celsius. 4 0 degree Celsius, 100 degree Celsius. விடை 35 டிகிரி செல்சியஸ், 42 டிகிரி செல்சியஸ். இனி இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். எவ்வெப்பநிலையில் செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் வெப்பநிலை மானிகள் சமமான அளவை காட்டும்? 1 40 டிகிரி, 2 -40 டிகிரி, 3 0 டிகிரி, 4 100 டிகிரி. விடை -40 டிகிரி. திடப்பொருளில் வெப்பம் பரவும் முறை யாது? 1 வெப்பக்கடத்தல், 2 வெப்பச்சலனம், 3 1 மற்றும் 2, 4 வெப்பக்கதிர்வீசல். விடை வெப்பக்கடத்தல். இத்துடன் இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். வெப்பநிலைமானியுடன் தொடர்புடைய அறிவியலாளர்கள் யார்? 1 கெல்வின், 2 செல்சியஸ், 3 ரான்கீன், 4 அனைவரும். விடை அனைவரும். சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தும் கண்ணாடி பொருள்கள் எதனால் ஆனது? 1 போரோசிலிகேட், 2 பைரக்ஸ், 3 1 மற்றும் 2, 4 கிரவுன். விடை 1 மற்றும் 2. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.